அரை லிட்டர் எண்ணெய் போட்டு இதையும் கலந்து மஞ்சள் பொடி ஒரு சிட்டிகை போட்டு நல்லா பதமாக சிம்மில் வச்சு காய்ச்சி அதை வச்சிட்டிங்கன்னா இந்த சொறி, படை, தேமல், அரிப்பு எல்லாம் மேலே பூச்சும் பொழுது நல்லா வேலை செய்யும்.
ம் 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 நல்லா வேலை செய்யும்.
நல்லா வேலை செய்யும்.
எப்படிப்பட்ட சிவியரான சோரியாசிஸ் எத்தனை வருஷமா இருந்தாலும் ஒரு மாசத்துல தொண்ணூறு சதவீதம் நீங்க சரியாவதை பார்த்துக்கலாம். இருபத்தஞ்சு வருஷம் இருபது வருஷமா சோரியாசிஸ் இருந்தவங்க இது ஒரு மாசம் எடுத்து ரிக்கவர் ஆன டெஸ்டிமனி வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். இந்த பழங்கள் சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள்?
உண்மை.
எவ்வளவு பழம் இருக்கு பாருங்க.
வயிற்றில் இருக்கிற பூச்சி, பல்லில் இருக்கிற பூச்சி, குடல் புழுக்கள் இதெல்லாம் பறவைகள் சாப்பிடும்.
ஆ ஆ ஆ ஆ சாப்பிடலாமா?
இதை நாமும் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்லாம்.
ஐயா சாப்பிட்றாரு.
லேசாக சிறு கசப்பாக இருக்கும், சாப்பிட்லாம்.
ஆ
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை முறை நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நம்முடைய அருகில் செம்மணிதாசன் ஐயா இருக்காரு. பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு. இவருக்கு மூலிகையின் அரசன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ மூலிகைகள் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான மூலிகை இது வரைக்கும் நிறைய பேர் பார்க்காத மூலிகையை நம்ம இன்னைக்கு அறிமுகப்படுத்த போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா நிறைய வேப்ப மரம் பார்த்துருப்பீங்க இல்லையா?
வணக்கம் சார்.
அந்த வேப்ப மரத்துல மண்ணுக்கு தகுந்த மாதிரி இலைகளும் மாறும். சரி, ஓகே. வேப்ப மரம்னாவே நம்ம பார்த்துருக்கோம், ஆளும் வேலும் பல்லு குருதின்வாங்க. வேப்ப மரம் ஒரு கிருமி நாசினிவாங்க. ரொம்ப நல்ல விஷயம். இப்போ அந்த வேப்ப மரத்திலே மலை வேம்புன்னு ஒன்று இருக்கு. இப்போ நீங்க பார்க்கறது தான், அது காயோடு இருக்கு பாருங்க. ஐயா சொல்லுங்க, இந்த மலை வேம்புலேருந்து மக்களுக்கு என்ன தகவல் சொல்ல போறீங்க? நார்மல் வேப்ப மரம் பார்த்துருப்பாங்க, மலைவேம்பு சித்த வைத்தியர்கள் பார்த்துருப்பாங்க. சாதாரண மக்கள் பெரும்பாலும் பார்க்கறது வாய்ப்பு இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை காமிச்சிருக்கீங்க. சொல்லுங்க ஐயா.
இது மலைவேம்பு அப்படின்ற பேர் சார் சொன்ன மாதிரி.
ம்
இது வந்து பார்த்திங்கன்னா இதை நன்றாக இடித்து உரலில் போட்டு இந்த இலையை பறித்து இடித்து சாறு எடுத்துக்கணும்.
இப்படி இப்படி உருவணுமா?
ஆமாம், உருவி எடுத்து, ஆமாம் உருகி எடுத்து ஒரு கால் கிலோ இலையை இடித்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் எம்எல் சாறு வரும்.
இப்படி உருவணுமா ஐயா? ஓ, இப்படி உருவணும். ஆ இப்படி காலுக்குள்ள இலைய நல்லா இடிச்சு சாறு எடுத்தீங்கன்னா ஒரு நூறு எம்எல் வரும்.
ஆமாம், ம் சாறு வரும்.
ஆ
அதில் வந்து செக்கில் வாங்கின நல்லெண்ணெயில் ஒரு அரை லிட்டர் எண்ணெய் போட்டு இதையும் கலந்து மஞ்சள் பொடி ஒரு சிட்டிகை போட்டு நல்லா பதமாக சிம்மில் வச்சு காய்ச்சி அதை வச்சிட்டிங்கன்னா இந்த சொறி, படை, தேமல், அரிப்பு எல்லாம் மேலே பூச்சும் பொழுது நல்லா வேலை செய்யும்.
ஆ ம் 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 நல்லா வேலை செய்யும்.
நல்லா வேலை செய்யும்.
ஓ, அது நல்லா குணமாகன்றீங்க.
ஆமாம், மேற்பூச்சாக பூசிக்கலாம்.
சரிங்க. வேற பெண்களுக்கு இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைக்கு இது அருமருந்துன்றாங்க.
ம்
அது எப்படியே அருமருந்து? அது எப்படி சாப்பிடணும்?
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மலைவேம்பு ஒரு பிடி தழையை நல்லா சுத்தம் செய்து எடுத்துக்கொண்டு ஒரு ஐந்து மிளகு வைத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா மோரில் கலக்கி அவங்களுக்கு வந்து மாதவிடாய் போகும்போது ஒரு மூன்று நாளைக்கு இதை தரணும்.
ம் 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 ம்
அப்படி கொடுக்கும் பொழுது அந்த மாதவிடாயில் ஏற்படுகின்ற கோளாறுகளை சரி செய்யக்கூடியது.
ம் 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 ஓ ஆ
அடுத்து கர்ப்பப்பையில் ஏற்படுகின்ற பூச்சி, அந்த அழுக்குகள் இதையெல்லாம் சுத்தம் செய்து கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும்.
ம் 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 ஆ ஆ
அப்பேற்பட்ட ஒரு மூலிகை தான் இந்த மலைவேம்பு மூலிகை.
மலைவேம்பு மூலிகை.
ஆமாம்.
ஐயா, இப்போ கருத்தரிக்கிறதுக்கு நீங்க நல்ல ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்கீங்க. இது முன்னோர்கள் கடைப்பிடிச்சு சக்சஸ் ஆன ஃபார்முலா.
ம் ம்
திரும்பவும் கேட்குறேன், இது மாத விளக்கான முதல் நாள், இரண்டாவது நாள், மூன்றாவது நாள் நீங்க சொன்ன அந்த முறைப்படி எடுக்கணுமா, இல்லை எப்போ வேணாலும் எடுக்கலாமா?
ம் அதாவது எப்போ வேணாலும் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
இப்போ காய்ச்சல் இருக்கிறவங்க இதை கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் தழையை போட்டு கொஞ்சம் மிளகு சேர்த்து கொதிக்க வச்சு ஜீரகம் மிளகு சேர்த்து குடிக்கலாம், காய்ச்சல் போகும்.
ம் ம் ம்
அது வந்து ஜென்ரலாக எடுக்கிறது. மற்றபடி வந்து இதை வந்து இந்த மாதவிடாய் கோளாறு உள்ளவங்களுக்கு வந்து அந்த மூணு நாளைக்கு தான் சாப்பிடணும். இதை வந்துட்டு
மென்சஸ் ஆகும்போது,
மென்சஸ் ஆகும்பொழுது அந்த மூன்று நாள் கொடுக்கணும்,
அதாவது முதல் நாள், இரண்டாவது நாள், மூன்றாவது நாள்.
மூன்றாம் நாள் கொடுக்கணும்.
ஐயா, இப்போ எப்போ வேணாலும் சாப்பிடலாமா, இல்லை காலை நேரத்தில் மட்டும் தான் சாப்பிடணுமா?
குறிப்பாக காலை நேரத்தில் சாப்பிட்டா ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது.
ரொம்ப நல்லது. இந்த மூணு நாள், இந்த மூணு நாள்ல என்ன பத்திய முறைகளை அவங்க கடைப்பிடிக்கணும் ஐயா?
நார்மலாக கவுச்சி விட்டால் போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை, வேறு பெருசாக தேவையில்லை.
வேற ஒன்றும் பெருசாக தேவையில்லை.
கவுச்சி நான்வெஜ்ஜை வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கணும்.
ஐயா, இந்த பழங்கள் சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள்?
மூணு
எவ்வளோ பழம் இருக்கு பாருங்க.
வயிற்றில் இருக்கிற பூச்சி, பல்லில் இருக்கிற பூச்சி, குடல் புழுக்கள், இதெல்லாம் பறவைகள் சாப்பிடும்.
ஆ ஆ ஆ ஆ சாப்பிடலாமா?
இதை நாமும் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்லாம்.
ஐயா சாப்பிட்றாரு.
லேசாக சிறு கசப்பாக இருக்கும், சாப்பிட்லாம்.
ஆ அப்படிங்களா?
ம்
நான் இப்போ வேப்பம் பழம் சாப்பிட்ருக்கேன், ஆனால் மலைவேம்பு பழம் சாப்பிட்றது இல்லை.
ம் ஆமாம், நல்லா மாவு மாதிரி.
ஐயா, மாவு மாதிரி தான் இருக்குது, கசப்பு பெருசாக இல்லையா?
ஆமாம், அது கொஞ்சம் கசப்பு கம்மியாக தான்.
அது கசப்புக்கு அதிகமாக இருக்கும், இதுக்கு
பழு பழுத்துட்டு பிறகு கசப்பு கொஞ்சம் கம்மியாயிடும். Okay sir.
நல்லா இருக்கு. நண்பர்களே, ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவல் பார்த்தீங்கன்னா, இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைக்கு, குழந்தையின்மைக்கு ஒரு அற்புதமான மூலிகை பார்த்தீங்கன்னா இதுன்னு சொல்லியிருக்காரு. இதோட இந்த சோரியாசிஸ் சம்பந்தமான பிரச்சனைகள், சோரியாசிஸ் சம்பந்தமான பிரச்சனை, சொறி, சிரங்கு, படை, இது எல்லாத்துக்கும் அருமருந்துன்னு அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லியிருக்காரு. ஒருவேளை இதெல்லாம் கிடைக்காதவங்க கீழே போகிற நம்பர் கால் பண்ணீங்கன்னா படித்த பட்டதாரி மருத்துவர் மூலமாக அவங்க கொடுக்குற ஆலோசனைகளும் மருந்துகளையும் எடுத்து நோய் நொடியால் ஆரோக்கியமாக வாழுங்க. ஒருவேளை இந்த மலைவேம்பு கிடைக்காதவங்களுக்கு, சோரியாசிஸ் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு எங்கிட்ட இருக்குதான் பார்த்தீங்கன்னாக்க கே கே தைலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அநேக மூலிகைகள் செய்யப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து. இதை இரவு நேரத்தில் பாலில் ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டு கலக்காமல் அப்படியே குடிச்சுக்கணும். பால் பிடிக்காதவங்க நாட்டு சக்கரை உள்ளங்கையில் வச்சு ஒரு ரெண்டு சொட்டு விட்டு நைட்டு மட்டும் சப்பி சாப்பிடணும். சாப்பிட்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட சிவியரான சோரியாசிஸ் எத்தனை வருஷமா இருந்தாலும் ஒரு மாசத்துல தொண்ணூறு சதவீதம் நீங்க சரியாவதை பார்த்துக்கலாம். இருபத்தஞ்சு வருஷம் இருபது வருஷமா சோரியாசிஸ் இருந்தவங்க இது ஒரு மாசம் எடுத்து ரிக்கவர் ஆன டெஸ்ட் மணி வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருப்பேன், அதையும் பாருங்க. ஐயா கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெப்பாலை, அது பார்த்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிலவேம்பு, வேம்பு, அதுக்கப்புறம் இந்த கோவக்காய், அதாவது நாட்டு கோவக்காய், அதுக்கப்புறம் மஞ்சள் நெத்தி, இலந்தை, இது போல குப்பைமேனி, இது போல உள்ள மூலிகைகளை போட்டு தயார் பண்ண ஒரு அற்புதமான ஆயில். இது சோரியாசிஸ் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு மேல் பூச்சிக்கு கொடுக்கிறது. இது கொடுத்தும் உடல் உஷ்ணமாகுது அப்படின்னா ஐயாக்கு குங்குளி வெண்ணெய் கொடுக்கலாம் இல்லையா?
ஆமாம், கொடுக்கலாம்.
இது மாதிரி குங்குளி வெண்ணெய் அது மாதிரி கொடுத்தீங்கன்னா இன்னும் சீக்கிரமாக ரிக்கவர் ஆகும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.